Hi, this is Value Updates YouTube channel. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து டீச் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை. நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை ரெகுலராக பார்க்குறவங்க வந்து ஃபுல் கண்டென்ட்டையும் பாருங்கள். பாதி பார்த்துட்டு விட்டுறாதீங்க. ஃபுல் கண்டென்ட்டை பார்த்தா தான் அந்த சட்டத்தோட வீரியம் என்ன, அந்த சட்டத்தோட சிறத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து புரியும். நம்ம வந்து இன்றைக்கி என்ன சட்டம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுகர்வோர் உரிமைகள் மற்றும் பொறுப்புகள், அதாவது CONSUMER PROTECTION ACT, அதாவது CONSUMER RIGHTS AND RESPONSIBILITIES என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து டீச் பண்ணிகிட்ருக்கு எல்லாருக்கும். சட்டம் என்பது அடிப்படை உரிமை அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான ஒரு இது. இதில் வந்து பரிகாரம் தேடும் உரிமையை பற்றி நம்ம பார்க்கலாம் இப்போ. அதாவது ஒரு கன்சியூமர், நுகர்வோர் அப்படின்னா வந்து ஒரு சர்வீஸாக இருக்கலாம், இல்லை ஒரு பொருளை கடையில் வாங்கலாம். அந்த சர்வீஸில் வந்து ஏமாந்தவங்க, அந்த பொருளை ஏமாந்தவங்க வந்து நுகர்வோர் கோர்ட்டுக்கு போகணும். இப்போ கொஞ்சம் நல்லா வந்து பிரபலமாக வந்து நுகர்வோர் கோர்ட்டுக்கு நிறைய பேர் வராங்க. இது நிறைய பேர் வந்து செய்யணும். அது ப்ராடக்ட் சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, மிக பெருசாக இருந்தாலும் சரி, நுகர்வோர் கோர்ட்டை அணுகுங்க. உங்கள் ரைட்ஸை வந்து நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. அதாவது நுகர்வோருங்கிறது அடுத்தவங்ககிட்ட ஏமாறுறது அப்படிங்கிறது தான் வந்து தார மந்திரம். இப்போ நம்ம என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்குண்டான பரிகாரங்கள் எப்படி செய்யணும், எப்படி வழக்கு தொடுக்கணும், என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த காணொலியில் வந்து நான் பதிவு செய்கிறேன். நியாயமற்ற வர்த்தக நடைமுறைகள் அல்லது நுகர்வோரின் நேர்மையற்ற சுரண்டலுக்கு எதிராக பரிகாரம் தேடுவதற்கான உரிமை என்று பொருள். நுகர்வோரின் உண்மையான குறைகளை தீர்ப்பதற்கான உரிமையும் இதில் அடங்கும். நுகர்வோர் தங்கள் உண்மையான குறைகளுக்காக புகாரளிக்க வேண்டும். பல நேரங்களில் அவர்களின் புகார் சிறிய மதிப்புடையதாக இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்தின் மீது அதன் தாக்கம் மிகப்பெரியதாக இருக்கலாம். அவர்கள் தங்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய நுகர்வோர் அமைப்புகளின் உதவியையும் பெறலாம். சந்தைகள் உலக உலகமயமாவதால் உற்பத்தியாளர்களுக்கும் இறுதி பயனுக்கும் இடையே உள்ள நேரடி தொடர்பு, தொலைதூர பெறுதல், வாங்குவதற்கு பிந்தைய குறைகளை ஒரு வலுவான நிவர்த்தி அமைப்பு மூலம் கேட்க வேண்டும். இதற்காக நுகர்வோர் புகாருக்கு எதிராக எளிய மற்றும் மலிவான விரைவான தீர்வுகளை வழங்குவதற்காக நுகர்வோர் தகராறுகளை தீர்க்கும் முகமைகள் நுகர்வோர் மன்றங்கள் அல்லது நுகர்வோர் நீதிமன்றம் என பிரபலமான அறியப்படுகின்றது. மாவட்டம், மாநிலம் மற்றும் தேசிய அளவில் சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது. பரிசீலனையில் செலுத்தப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளின் மதிப்பு 2 கோடி ரூபாய்க்கு மிகாமல் இருக்கும் பட்சத்தில் புகார்களை விசாரிக்க மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கிறது, ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. பரிசீலிக்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளின் மதிப்பு 10 கோடி ரூபாய்க்கு மேல் அல்லது அதற்கு 2 கோடி ரூபாயிலிருந்து 10 கோடி ரூபாய்க்கு மேல் மிகாமல் இருக்கும் பட்சத்தில் மாநில கமிஷன்கள் புகார்களை விசாரிக்க அதிகார வரம்பையும் கொண்டிருக்கும். பரிசீலிக்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளின் மதிப்பு 10 கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் புகார்களை விசாரிக்க தேசிய ஆணையம் அதிகார வரம்பை கொண்டுள்ளது. அதாவது இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 கோடி ரூபாய்க்கு வந்து நீங்கள் ஒரு புகார் மனு வந்து கொடுக்குறீங்க. 2 கோடி ரூபாய் வந்து எனக்கு வந்து ஏமாற்றிட்டாங்க, காம்பன்சேஷன் கேட்குறீங்க, அப்புறம் நிறைய இது கேட்குறீங்க. அது 2 கோடி ரூபாய்க்கு வந்து உள்ளே வந்தது அப்படின்னா உங்கள் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தை நீங்கள் அணுகிக்கலாம். அதுக்கப்புறம் 2 கோடி ரூபாயிலிருந்து 10 கோடி ரூபாயில் வந்து வரைக்கும் நீங்கள் வந்து பணம் கேட்குறீங்க அந்த நுகர்வோர் சட்டத்தின் கீழே அப்படின்னா, அது வந்து நேரடியாக மாவட்ட நீதிமன்றத்தை நீங்கள் அணுகவே முடியாது. நேரடியாக வந்து நீங்கள் வந்து மாநில நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகணும். அதுக்கப்புறம் 10 கோடி ரூபாய்க்கு மேல் எவ்வளோ இருந்தாலும் சரி, நீங்கள் நேரடியாக வந்து தேசிய நுகர்வோர் மன்றத்தை தான் வந்து நீங்கள் வந்து அணுக முடியும். அதை தான் வந்து இது சொல்லுது. இதாவது வந்து பெக்யூனியர் ஜூரிஸ்டிக்ஷன் சொல்லுவாங்க சட்ட வார்த்தையில்.
அந்த அடிப்படையில் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நுகர்வோர் மன்றம் புகாரை கேட்டதும் நிறுவனம் தவறு என்று முடிவு செய்ததும் பின்வரும் நடவடிக்கைகளை எடுக்குமாறு நிறுவனத்திற்கு உத்தரவிடலாம். என்னென்னலாம் உத்தரவிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். நுகர்வோர் நிவாரண மன்றம் அவர்கள் கூறும் பொருளில் உள்ள குறைபாடுகளை சரி செய்யவும், குறைபாட்டை இலவசமாக சரி செய்தல், தயாரிப்பை ஒத்த அல்லது உயர்ந்த தயாரிப்புடன் மாற்றவும், விலையின் முழு பணத்தையும் திருப்பி பெறவும், சேதம், சேவைகள், சிரமங்களுக்கு இழப்பீடு வழங்கவும், தயாரிப்பு விற்பனையை முழுமையாக திரும்பப் பெறுங்கள், எந்த ஒரு நியாயமற்ற வர்த்தக நடைமுறையையும் அல்லது கட்டுப்படுத்தப்பட்ட வர்த்தக நடைமுறையையும் நிறுத்துங்கள் அல்லது மீண்டும் செய்யாதீர்கள், முந்தைய தவறான கருத்துக்கு திருத்த விளம்பரத்தை வெளியிடவும். இந்த பரிகாரங்கள்லாம் வந்து கேட்கலாம். அதாவது கேஸுக்கு கேஸுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். என்ன, அதனால் இந்தந்த பரிகாரங்கள்லாம் கேட்கலாம். அந்தந்த பரிகாரங்களுக்கெல்லாம் வந்து ரிலீஃப் வந்து நுகர்வோர் நீதிமன்றம் வந்து கொடுக்கலாம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் நுகர்வோரின் நலன்களை பாதுகாப்பதற்காகவும் குறிப்பிட்ட நோக்கத்திற்காகவும் சரியான நேரத்தில் மற்றும் பயனுள்ள நிர்வாகம் மற்றும் நுகர்வோரின் தகராறுகளை தீர்ப்பதற்கும் மற்றும் அதனுடன் தொடர்புடைய விஷயங்களுக்கும் அதிகாரங்களை நிறுவுவதற்குமான ஒரு சட்டம் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். நுகர்வோரின் நலன்களை சிறந்த முறையில் பாதுகாப்பதற்கான ஒரு சட்டம் மற்றும் அந்த நோக்கத்திற்காக நுகர்வோர் தகராறுகளை தீர்ப்பதற்கும் அதனுடன் தொடர்புடைய விஷயங்களுக்காகவும் நுகர்வோர் கவுன்சில்கள் மற்றும் பிற அதிகாரிகளை நிறுவுவதற்கான ஏற்பாடுகளை உருவாக்குதல். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின் 1986. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 பொருட்கள் அல்லது சேவைகள் உள்ள குறைபாடுகள் மற்றும் குறைபாடுகளுக்கு எதிராக நுகர்வோரின் நலனை மேம்படுத்தவும் பாதுகாக்கவும் முயல்கிறது. நியாயமற்ற அல்லது கட்டுப்படுத்தப்படாத வர்த்தக நடைமுறைக்கு எதிராக நுகர்வோரின் உரிமைகளை பாதுகாக்கவும் இது முயல்கிறது. இந்த சட்டம் 1986ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி மக்களவையிலும் 1886ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டு 1986ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி இந்திய குடியரசுத் தலைவரால் அங்கீகரிக்கப்பட்டு 1986ஆம் ஆண்டு டிசம்பர் 26ஆம் தேதி இந்திய அரசிதழில் வெளியிடப்பட்டது. நுகர்வோர் பொறுப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். நுகர்வோர் பொறுப்பு என்ன அப்படின்னு என்பது உங்களுக்கே தெரியும். ஒரு நுகர்வோர் என்று முறையில் நீங்கள் ஏதேனும் பிரச்சனைகளை எதிர்கொண்டீர்களானால், அது உங்களுக்கு பிரச்சனையாக தெரிந்தால் அது ஒரு நுகர்வோர் பொறுப்பாகும். உங்களுக்கு இது போன்ற பிரச்சனை ஏற்படும் போது நீங்கள் எப்போதாவது புகார் அளித்திருக்கிறீர்களா என்று யோசித்து பாருங்கள். அப்போது யோசிக்கும் பொழுது உங்களுடைய நுகர்வோர் பொறுப்பும் அந்த பிரச்சனைகளும் மனதில் தோன்றும். உங்கள் நலன்களை பாதுகாக்க நுகர்வோர் குழுவில் உதவியை நாடலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். விமர்சனம் ரீதியாக விழிப்புடன் இருங்கள். விலைகள், வாங்கிய பொருட்களின் அளவு மற்றும் தரம் மற்றும் பயன்படுத்தப்படும் சேவைகள் பற்றி அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு நுகர்வோருக்கு இருக்கிறது. ஈடுபடுங்கள். எதில் ஈடுபட வேண்டும்? உறுதியுடன் இருக்க வேண்டிய பொறுப்பு இது. நுகர்வோர் என்ற முறையில் நீங்கள் நியாயமான ஒப்பந்தத்தை பெறுவதை உறுதி செய்வது. நீங்கள் செயலற்றவராக இருந்தால் நீங்கள் சுரண்டப்பட வாய்ப்புள்ளது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதாவது நுகர்வோர் கன்சியூமர் நம்மளை வந்து சுரண்டுவாங்க. அதன் மூலமாக வந்து வர்ற பிரச்சனைகளை வந்து நீங்கள் புரிந்து கொண்டு நுகர்வோருக்கு மன்றத்திற்கு செல்லலாம். அதுக்கப்புறம் நிலையான நுகர்வு பயிற்சி. மற்ற குடிமக்கள், குறிப்பாக பின்தங்கிய அல்லது சக்தியற்ற குழுக்கள் மீது உங்கள் நுகர்வு தாக்கம் பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது மற்றும் தேவைகளை அடிப்படையாக கொண்ட நுகர்வு தேவையில்லை. சுற்றுச்சூழலுக்கு பொறுப்பாக இருங்கள். நமது நுகர்வினால் ஏற்படும் சுற்றுச்சூழல் விளைவுகளை அறிந்து கொள்வதும் புரிந்து கொள்வதும் பொறுப்பாகும். இயற்கை வளங்களை பாதுகாக்கவும் எதிர்கால சந்ததியினருக்கான பூமியை பாதுகாக்கவும் நமது தனிப்பட்ட மற்றும் சமூக பொறுப்புடன் நாம் அங்கீகரிக்க வேண்டியது இருக்கிறது. நுகர்வோர் உரிமை மற்றும் பொறுப்புகள் என்ன என்று பார்க்கலாம். கேட்க வேண்டிய உரிமைகள் என்ன?
நுகர்வோர் குறைகளை கையாளும் அமைப்பின் தொடர்பு விவரங்களை நிறுவனம் உங்களுக்கு வழங்கி இருப்பதையும் எளிதில் அணுகக்கூடியதாக இருப்பதையும் உறுதி செய்யவும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நுகர்வோர் குறைகளை கையாள நுகர்வோர் குறை தீர்க்கும் அதிகாரிகளின் விவரங்களை வழங்காத நிறுவனங்களிடமிருந்து பொருட்கள், சேவைகளை வாங்குவதை தவிர்க்கவும். ரெண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, பரிகாரம் செய்வதற்கான உரிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1ல் வந்து குறைபாடுள்ள பொருட்கள் மற்றும் சேவைகளை வாங்குவதில் ஏற்படும் இயல்பை புறக்கணிப்பது மற்றும் புகாரை பதிவு செய்யாமல் இருப்பது ஊழல் வியாபாரங்களை குறைந்த தரம் அல்லது குறைபாடுள்ள பொருட்கள் மற்றும் சேவைகளை வழங்க ஊக்குவிக்கிறது. அதனால் சிறிய இழப்பீடு ஏற்பட்டாலும் புகாரளிக்கவும். உண்மையான புகாரை மட்டும் பதிவு செய்யுங்கள். ரெண்டாவது, தயாரிப்பு சேவைகளின் தரத்தின் திருப்தி இல்லை எனில் நுகர்வோர் புகார் அளிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. மூன்று, தரமான விநியோக முறை மேம்படுவதை உறுதி செய்வதற்காக விதிகள் மற்றும் விதிமுறைகளின் கீழ் வழங்கப்பட்டுள்ள அபராதங்கள், இழப்பீடுகள் கோருங்கள். நாலாவது, குறைபாடுள்ள பொருட்களை திரும்ப பெறுதல், மாற்றுதல், பணத்தை திரும்ப பெறுதல் மற்றும் உத்தரவாத கொள்கைகள் தொடர்பான அனைத்து விதிமுறைகளையும் நிபந்தனைகளையும் கவனமாக படிக்கவும். அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு உரிமை. அதில் வந்து ஒன்றாவது, பொருட்கள் அல்லது சேவைகளை வாங்கும் போது நுகர்வோர் ISI, hallmark, Agmark, ISO, FSSAI போன்ற நிலையான தர அடையாளங்களை தேட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நுகர்வோர் கல்விக்கான உரிமை, தகவல் பெறும் உரிமையில் ஒன்றாவது, விளம்பரங்கள் மற்றும் ஏமாத்து விடாதீர்கள். விளம்பரங்களில் மட்டும் ஏமாந்து விடாதீர்கள் அல்லது விற்பனையாளரின் வார்த்தைகளை நம்பாதீர்கள். நுகர்வோர் சந்தை மதிப்புரைகள், கருத்துக்களை பார்க்க வேண்டும். இதேபோல் நிறுவனங்களின் தயாரிப்பு மற்றும் சேவை தரமற்றதாக இருந்தால் சலுகைகளை தெரிவிக்கவும். தயாரிப்பு ரெண்டாவது, தயாரிப்பு அல்லது சேவைகளின் தரம், அளவு, பயன்பாடு, விலை போன்றவற்றின் முழுமையான தகவலை பெற நுகர்வோர் வலியுறுத்த வேண்டும். மூணாவது, நுகர்வோர் வாங்க விரும்பும் நிறுவனத்தின் நுகர்வோர் குறை தீர்க்கும் பொறிமுறையின் முழுமையான தொடர்பு விவரங்களை கேளுங்கள். இதில் வந்து தேர்வு செய்யும் உரிமை, கொள்முதல் பரிசீலனையில் உள்ள தயாரிப்பு மற்றும் சேவைகளுக்கு கிடைக்கக்கூடிய பல்வேறு மாற்றுகளில் கிடைக்கும் தகவலை அணுகவும். ரெண்டாவது, பொருட்கள் மற்றும் சேவைகளின் விவரங்களுக்கு விவரக்குறிப்புகள், போட்டி மற்றும் நியாயமான விலைகள் வாங்குவதை இறுதி செய்வதற்கு ஒரு ஒப்பீடு. இதுதான் வந்து நுகர்வோர் வந்து என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். மெயினாக நுகர்வோர் அப்படின்னா அதாவது எல்லாருமே நுகர்வோரில் தான் வருவாங்க. அதாவது நம்ம போய் ஒரு கடையில் வந்து ஒரு பொருள் வாங்குகிறோம், ஒரு நகை வாங்குகிறோம், இல்லை வந்தால் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த வந்து வாரண்டி, கேரண்டி, அதுக்கு உண்டான அக்மார்க்ஸு எல்லாம் இருக்கான்னு சொல்லி நம்ம பார்த்து வாங்கணும். அதே அந்த கடைக்காரரும் ஒரு நுகர்வோர் தான். அவரும் ஒரு ஏஜென்ட்லேருந்து வாங்கலாம். ஏஜென்ட்லேருந்து வாங்கும் போது அந்த கடைக்காரர்கள் பல்காக வாங்கும் போது அந்த பல்கான இதை வந்து எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் நகைக்கடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நகையை வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நகை செய்கிறவங்ககிட்ட இருந்தோ இல்லை ஒரு நகை பெரிய வியாபாரிகிட்ட இருந்தோ பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த நகைக்கு உண்டான ஹால்மார்க்கு, அந்த 99.9% இதெல்லாம் வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கிடணும். அவங்களும் ஒரு நுகர்வோர் தான். யார் யாருக்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணாலும் அது ஒரு நுகர்வோரில் தான் வரும். அது சிறியதாக இருந்தாலும் சரி, அது பெரியதாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு நுகர்வோருக்குள்ளே தான் வரும். சர்வீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு பெரிய ஃப்ளாட்ஸ் இருக்குன்னா அந்த ஃப்ளாட்ஸுக்கு வந்து ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் வச்சுருப்பாங்க. அந்த ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் சர்வீஸ் கொடுக்கும். அந்த சர்வீஸில் வந்து குறைபாடு இருந்தாலோ, அந்த அக்ரிமெண்ட்டில் சொல்லியிருக்கிறபடி நடக்காவிட்டால் ஒரு குறைபாடு என்ன. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் வந்து ஆப்ரேஷன் பண்ணுவது, அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலில் சர்வீஸ் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து நுகர்வோர்லாம் வரும். அது வந்து என்னென்னா மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது மாதிரி சர்வீசஸ் இன்னும் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு 3 கோடி 4 கோடி கட்டுறீங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்க, அந்த அக்ரிமெண்ட் டைமுக்குள்ளே முடிக்கலை, இல்லை அந்த அக்ரிமெண்ட்டில் போட்டிருக்கிற சரத்துப்படி கட்டடம் கட்டலை, நிறைய வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அதுவும் வந்து நுகர்வோருக்குள்ளே தான் வரும். அதாவது நுகர்வோர் அப்படின்னா வந்து இருக்கிற எல்லாருமே ஒரு நுகர்வோர் தான். ஏதாவது ஒரு இதை வந்து நுகர்வோர் நுகர்ந்துக்கிட்டே இருப்போம், வாங்கிக்கிட்டே இருப்போம், விற்றுக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் நுகர்வோரில் தான் வரும். அதாவது ரெண்டு விதம், ஒன்று வாங்குறது, இன்னொன்று சர்வீஸ். இது ரெண்டும் வந்து மெயினாக நுகர்வோரில் தான் வரும். அந்த நுகர்வோரை பற்றி நம்ம ரொம்ப கிளியராக நம்ம பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன்.
நம்மளுடைய சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக டீச் பண்ணிகிட்ருக்கு, எஜுகேஷன் பண்ணிகிட்ருக்கு நம்ம லாவை பற்றி. அதனால வந்து நம்ம Value Updates channel வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அன்டில் the end வந்து நீங்கள் நம்ம சேனலுடைய வீடியோஸை பார்த்தா தான் முழு சட்டங்களும் உங்களுக்கு தெரியும். என்ன ஏதாவது ஒரு தவறு இருந்தாலோ இல்லை வந்து அப்ரிசியேஷன் இருந்தாலோ வந்து நீங்கள் வந்து கமெண்டில் வந்து நீங்கள் சுட்டி காட்டலாம். மிக்க நன்றி, வணக்கம்.